இன்றைக்கி பார்க்குறது இன்ஸ்டன்ட் ராகி தோசை. முக்கால் பங்கு ராகி மாவு எடுத்துக்கிறோம். அந்த கால் பங்குக்கு வெள்ளை ரவையும் பச்சரிசி மாவும் கலந்ததானது கால் பங்கு. இது ரொம்ப அட்டகாசமான சுவையாக இருக்கும். இந்த ராகியை நீங்கள் இப்படி அரைங்க. ராகி ரொம்ப ஹீட்டானது. அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கும் கால்சியம் நான்கு மடங்கு அதிகமாகிறதுக்கும் ராகியை இரவு பொழுதில் ஊற வச்சு காலையில் அதை துணியில் நல்லா பரப்பி வெயிலில் ரெண்டு நாள் சுக்கா காய வச்சு அரைச்சிருங்க. ரொம்ப அட்டகாசமான சுவையாகவும் இருக்கும். ஹீட்டும் உங்கள் உடம்புக்கு சேராது. அதுபோல் கால்சியமும் நாலு மடங்கு அதிகமாகும். எலும்புக்கு எவ்வளோ வலு பாருங்கள். இது மாதிரி கலந்து செய்யும்போது உங்களுக்கு ராகி தோசையானே தெரியாது. நம்ம ரவையும் கலக்கிறதால ரொம்ப அருமையான ருசியாக இருக்கும். இப்போ நாம் இந்த மாவில் ரெண்டு மடங்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளவு மாவு எடுத்தீங்கன்னாலும் இதே மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். விஸ்குனால் நான் ரைட் சைடாக ஒரு பக்கமாக தேய்ச்சி விடும் பொழுது ஒன்றரை நிமிஷத்தில் கட்டிகள் இல்லாமல் வந்துடும். உங்களுக்கு விஸ்கு இல்லை கரண்டி தான் இருக்குன்னாலும் ஆற்றி ஆற்றி விடாதீங்க. இதே போல் தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னாலும் கட்டிகள் விழாது. இது எல்லா கலந்த தோசைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இதை ஆற்றி பார்க்கும்போது மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம திரும்பவும் கால் பங்கு பின்னாடி சேர்ப்போம். இதை இருபது நிமிடம் ஊற விட்டுறலாம். கண்டிப்பாக இருபது நிமிடம் ஊறணும். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இருபது நிமிடம் கழித்து பார்க்குறோம். இதில் சேர்க்குற பொருள் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, மல்லித்தழை, இஞ்சி, பச்சை மிளகாய், முழு ஜீரகம் போட்டுக்குங்க. மிளகையும் ஒன்று ரெண்டாக இடித்து போட்டிங்கன்னாலும் அட்டகாசமாக இருக்கும் சுவை. இப்போ நம்ம தோசை ஊற்ற போகும்போது தான் இந்த பொருட்களை நாம் சேர்க்கணும். இப்போ ஒரு கால் பங்கு நான் திரும்ப சேர்த்துக்கிறேன் தண்ணி. ஆனால் உங்களுக்கு ரெண்டு பங்கு சரியாக இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கிறோம். இப்போ தான் சரியான ருசி கொடுக்கும் உப்பு. ஏன்னா எவ்வளோ ஊறுது, தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. குழந்தைங்களுக்கு இருந்தால் கேரட்டை இப்படி நல்லா சீவி விட்டிங்கன்னாலும் குழந்தைங்களுக்கு பார்க்க கண்ணுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கல் காஞ்சிருச்சு. இந்த தோசையை நல்லா அந்த மாவை கலந்து கலந்து விட்டு விடுறோம். நடுவில் ஊற்றலை, சுற்றி வர ஊற்றுறோம். ந வேணுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் தயிர் கூட இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் இன்னும் அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நான் சாஃப்டாக தான் எடுக்க போகிறேன். என்னோடய மாமியாருக்கு பல் இல்லை, அவங்க சாஃப்டாக தான் சாப்பிடுவாங்க. அதனால நான் சாஃப்டாக எடுக்கிறேன். ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில் மூணு நிமிஷத்தில் உங்களுக்கு வெந்து வரும். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடணும். அப்படி விடும் பொழுது தான் அல்சர் பேஷண்ட்டுக்கும் வந்து இந்த ஹீட்டு தெரியாது.
குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு ஹீட்டாக இருக்குதுன்னு நீங்கள் ராகி மாவை நினச்சிங்கன்னா இந்த மாவில் கூட அரை டீஸ்பூன் நெய் கலந்துடலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெரிய டிப்ஸு. ஏன்னா ராகி மாவை பார்த்து பயப்படுறவங்களுக்கு எல்லாமே இந்த டிப்ஸு நான் சொல்லியிருக்கேன். அதாவது அதை எப்படி ஊற வச்சு அரைக்கும் போதே உங்களுக்கு பாதி ஹீட்டு போயிடும். இது போல் நெய் கலக்கிறது, கொஞ்சம் நிறைய நெய் விடுற, எண்ணெய் விடுறது, இதெல்லாமே உங்களுக்கு ஹீட்டை குறைக்கும். மூணு நிமிஷத்தில் நல்லா உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். இப்போ நான் வந்து அவங்க பல் இல்லாதவங்கங்கிறதுனால சாஃப்டாக எடுக்கிறேன். நீங்கள் திருப்பி போட்டதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷத்தில் எடுக்கிறேன், நீங்கள் ரெண்டு நிமிஷத்தில் எடுத்தீங்கன்னா ரொம்ப மொறு மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். ஏன்னா இன்னொரு தோசை ஊற்றி காமிக்கலாம் இல்லைன்னு சொல்கிறீங்களா? அவங்களுக்கு அளவாக தான் நான் மாவு எடுத்திருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம். ஒவ்வொரு முறையும் இப்படி ஆற்றி ஆற்றி விட்டு தோசையை சுற்றி வர விட்டு எடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சொன்ன முறையிலேயே நீங்கள் வந்து அந்த ராகியை எப்பயுமே அரைச்சி பழகிக்கிங்க. இதுக்கு நான் சாம்பார் விட்டுருக்கேன். கண்டிப்பாக சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் நாலு மடங்கு கால்சியமும் கிடைக்கிது, ஹீட்டும் குறையுது, கலோரியும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் என்றும் நலமுடன்.